ஹைடியஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Chennai azhagiல இருந்து இலவச அழகு கலை வகுப்புகள். இந்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் குருஜி எங்களுக்கு ஃபேஷியல் பத்தினா ஃபுல் விளக்கங்களோட ஒரு கிளாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபேஷியல் பத்தின கிளாஸஸ் நிறைய நம்ம ஓல்டு கிளாஸஸ் கொடுத்துருந்தாலும் ஃபேஷியலோட ஸ்டெப்ஸு இது எல்லாமே ஒன்று தான். எத்தனை வருஷங்கள் மாறினாலும் அதுதான் அப்டேட்ன்றது. ஃபேஷியல் கிட்டில் இருக்கும், அதில் இருக்க சீரம் ஜெல்லில் மாறுமொழிய ஸ்டெப்ஸோ அது எத்தனை நிமிஷம் நம்ம யூஸ் பண்ணுறோன்றதோ மாறாது. அதனால உங்களுக்கு ஓல்டு கிளாஸஸ் நீங்கள் போய் பாருங்க. பார்த்துட்டு அது மட்டும் இல்லாமல் இது வந்து தியரி கிளாஸ். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது எல்லாமே ஒரு தியரி கிளாஸ். இந்த தியரியை நீங்கள் நோட் பண்ணிப்போங்க, சரிங்களா? சரி, இன்னைக்கு ஃபேஷியலில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரியான ஃபேஷியல்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு நோட் பண்ணுங்க. ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேஷியல்ஸோட நேம் எழுதுங்க. நேம் எழுதி நம்மளோட வாட்ஸ்அப் குழுவில் அனுப்புங்க, சரிங்களா? நீங்க ஒரு வேளை வாட்ஸ்அப் குழுவில் இல்லை அப்படின்னா சீனியர் குரூப்ல இருப்பீங்க. சீனியர் குரூப்லேயும் இல்லைன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் கூட நீங்க அனுப்புங்க. அந்த நம்பருக்கு நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லுவாங்க. சரி, இது எதுக்காக எழுதணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபேஷியல்ஸில் நானே ஒரு கொஞ்சம் ஃபேஷியல்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ண முடிஞ்சா நோட் பண்ணிக்கோங்க. Gold facial, diamond facial, pearl facial, papaya facial, orange facial, fruit facial அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேஷியல்ஸ் இருக்கும். அதாவது platinum facial, radiance facial, skin whitening facial, saffron facial, papaya papaya ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, பப்பாயா ஃபேஷியல். ஃப்ரூட்ஸே நம்ம தனித்தனியாக வாட்டர்மெலன் ஃபேஷியல்னு வரும், பப்பாயா ஃபேஷியல், ஆரஞ்சு ஃபேஷியல் வருதுல, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்டையும் தனித்தனி ஃபேஷியல் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்ஸ்டு ஃப்ரூட் ஃபேஷியல், இப்படிலாம் நேம்ஸில் உங்களுக்கு கிட்டு கிடைக்கும். எப்படி கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, இப்போ வேற ஒரு பிராண்ட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது ஒலிவியா பிராண்டில் இருந்து இது ஸ்கின் பாலிஷிங் ஃபேஷியல் கிட் அப்படின்னு இருக்கு வித் டைமண்ட்ஸ். இதுல இருக்கு பாத்தீங்களா? இதுல skin polishing facial kit with diamonds அப்படின்னா டைமண்ட். இப்போ இது வந்து டைமண்ட் ஃபேஷியல் கிட். இது வந்து இதுவும் சேம் அதே டைமண்ட் ஃபேஷியல் கிட் நேச்சுரல் பிராண்டில். இதுலயும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைட்டிங் பிரைட்டனிங் டைமண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பிராண்டுக்கு டைமண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே whitening, brightening, skin glowing, skin polishing அப்படின்ற நேம்ஸ்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டோட நேம் கொடுக்கறது வந்து நேச்சுரல்ஸ் அப்படின்னு வருதா. இது வந்து ஒலிவியா அப்படின்னு இருக்கு. ஒலிவியாலே உங்களுக்கு இந்த இது பாருங்க, ரேடியன்ட் க்ளோ கிட் அப்படின்னு இருக்கு. இது வந்து கோல்டு கிட் தான், அதுல ரேடியன்ட் க்ளோ கோல்டு கிட் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் நேச்சுரல்ஸ்லயுமே கோல்டு க்ளோவிங் கோல்டு கிட் அப்படின்னு இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு புதுசே எடுத்து காமிச்சிருக்கேன். என்கிட்ட பிரிச்சதுமே ரெண்டு கிட் இருக்கு கோல்டு கிட்ல. ஏன்னா நிறைய நம்மள்ட்ட வர கிளைண்ட் வந்து கோல்டு ஃபேஷியல் தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஃபேரா இருக்க ஸ்கின்னுக்கு நம்ம கோல்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏன் கோல்டு ஃபேஷியல் யாருக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற வீடியோவும் நம்ம கொடுத்துருப்போம். அந்த வீடியோவும் நீங்க போய் பாருங்க, சரிங்களா? இப்போ இந்த கோல்டு ஃபேஷியல் கிட்லயே இந்த பிராண்ட் நேச்சுரல் பிராண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க, க்ளோவிங் கோல்டு கிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே ஒலிவியா கிட்ல ரேடியன்ட் க்ளோன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்க கிட்டோடைய நேம்ஸ் மாறலாம், ஆனா ஸ்டெப்ஸ் மாறவே மாறாது, சரிங்களா? அப்புறம் இது பாருங்க, இதுவும் ஒரு டைமண்ட் கிட் தான், விஎல்சிசில டைமண்ட் கிட். இதுல என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டைமண்ட் ஃபேஷியல் கிட் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. வேற எதுவும் அதாவது யங் ஸ்கின் டோனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சலூன் ப்ரொஃபஷனல் கிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் கிட்னா என்ன அப்படின்னா, பார்லர்ல உங்களோட பார்லர் சர்வீஸ்க்காக மட்டுமே வாங்குவாங்க ப்ரொஃபஷனல் கிட் அப்படின்றது. எல்லாருமே பார்லருக்கு தானே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லை வீட்லயே யூஸ் பண்றவங்க கூட இருக்காங்க. அது வந்து கஸ்டமருக்காகவே இந்த மாதிரி கஸ்டமர் கிட்ட இருந்து பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், குட்டி குட்டியா இருக்கும், ஒன் யூஸ்க்கு தான் இருக்கும். இந்த மாதிரி கிட்ட நீங்க கஸ்டமருக்கு நீங்க சேலுக்கு வைக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய கிட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய பார்லர்ல எனி டைம் வர கஸ்டமர் எனி டைம் வர கஸ்டமருக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா கஸ்டமர்ன்றவங்க அடிக்கடி வரக்கூடியவங்க, ஒரு பார்லருக்கு அடிக்கடி வரக்கூடியவங்க. கோல்டு கிட்ட வேணும்னா கோல்டு, டைமண்ட்னா அரை கிலோ ஒரு கிலோ அப்படி நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லை நான் வீட்டில இருந்தே ஒரு பார்லர் ரன் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஃபேஷியல்ஸ் ஆர்டர் வருது அதை பொறுத்து பெரிய கிட்டு வேணுமா அல்லது சிங்கிள் கிட்டு. இந்த சிங்கிள் கிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு மூணு பேர் பண்ற அளவுக்கு இருக்கும். இதுல இந்த மாதிரி கிட்லாம் ஒரு சிங்கிள் நம்பர் தான், ஒரே ஒருத்தவங்க தான் பண்ண முடியும். இதே ஒலிவியா பிராண்டு தான் இது ரெண்டுமே. இது சின்ன கிட்டு, இது கொஞ்சம் பெரிய கிட்டு. இதை விட பெரிய கிட்டும் நம்மகிட்ட நிறையவே கிடைக்கும். ஓகே, சரி. இப்போ ஃபேஷியல் கிட்டெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா? இதுல Signature Facial அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கிட்ல சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட்டுன்னே நமக்கு கிடைக்கும். சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட்டுனா cleansing, scrub, massage cream, massage gel, அதுக்கப்புறம் மசாஜ் அதாவது பேக்கு, சீரம், சன்ஸ்கிரீன் லோஷன், இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எயிட் ஸ்டெப்ஸ் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஃபேஷியல் கிட்ல செவன் ஸ்டெப்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல் ஸ்டெப்ஸுமே இதுலேயே இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரு சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிக்னேச்சர்னா எல்லாமே ஒரே பிராண்டில் எடுத்து பண்ணக்கூடியது. இதை பாருங்க, இப்போ இந்த ஃபேஷியல் கிட்ட வந்து நம்ம சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல வந்து எல்லாமே இருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். கிளென்சர் இருக்கு, ஃபேஸ் ஸ்க்ரப் இருக்கு, மசாஜ் க்ரீம் இருக்கு, ஃபேஸ் பேக் இருக்கு, இதுல ஆன்டி சீரமும் இருக்கு. இப்போ இந்த கிட்ட வந்து நம்ம சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஃபேஷியல் எடுத்தோம்னா எல்லாமே இந்த பிராண்ட்லயே யூஸ் பண்ணிடணும். அதனால சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனுடைய ஸ்டெப்ஸை நீங்க நோட் பண்ணிக்கிறீங்களா? ஸ்டெப்ஸை நோட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஃபேஷியல்ஸோடைய ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க. போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கிளென்சிங். கிளென்சிங்ன்றது இர ரெண்டு நிமிடத்துல இருந்து மூன்று நிமிடம் வரைக்கும் நம்ம கிளென்சிங் பண்றோம். அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூடமே நம்ம கிளென்சிங் பண்ணலாம். யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயில் ஸ்கின் டோனுக்கு. ஏன்னா ஆயில்ல வந்து ஆயில் ஸ்கின்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும், நிறைய குழிகள் இருக்கும், ஆயில் தன்மையும் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து கிளென்சிங் வந்து மூணு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆயில் ஸ்கின்னுக்கும், நார்மல் டு ட்ரை ஸ்கின்னுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா two to three minutes cleansing milk பண்ணணும். சரிங்களா? அடுத்தது ஸ்க்ரப். ஸ்க்ரப் அப்படின்ற வேர்டுக்கு பேரு டீப் கிளென்சிங் அப்படின்னு நம்ம சொல்றது. டீப் கிளென்சிங் என்ன பண்ணும்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். அது ஒரு மணல் மாதிரி இருக்கும். அந்த மணல் மாதிரி இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பை நம்ம இப்படி மேல் நோக்கி மசாஜ் கொடுக்காம இப்படி கீழ் நோக்கி நீங்க மசாஜ் கொடுக்கணும். இப்படி மசாஜ் கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா உள்ள இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே கீழே கிளியர் ஆகிட்டு வெளியே வந்துடும், வெளியே தள்ளும். நம்ம கிளென்சிங்ல வந்து மேல இருக்க அழுக்குன்னா எடுப்போம். டீப் கிளென்சிங் உள்ள இருக்கிற அழுக்கையும் வெளியே தள்ளும். இதனால தான் அது டீப் கிளென்சிங். இது எத்தனை நிமிஷம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணுல இருந்து ஐந்து நிமிடம். அதே மாதிரி தான் normal skin, oil skin, dry skin, இதுக்கு தகுந்த மாதிரி டைமிங்கை மாறுபடுத்தணும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்து என்ன எடுத்திருக்கோம்?
First step two to three minutes நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது ஸ்டெப்பு டீப் கிளென்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஃபேஸ் ஸ்க்ரப். நம்ம இது வந்து இந்த பிராண்ட்ல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க எனி பிராண்ட், எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மூன்று நிமிடத்துல இருந்து ஐந்து நிமிடம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ஸ்டெப் ஸ்டீமிங். ஸ்டீமிங்ன்றது ஆவி பிடித்தல் அப்படின்னு அர்த்தம். ஆவி பிடித்தல் எதுக்காகனா ஸ்கின்னை வந்து போர்ஸை ஓப்பன் பண்ணிட்டு ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கும், ஸ்மூத் ஆக்கும். அதனால நம்ம பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸை எடுக்கிறதுக்கு, அதாவது ஒரு கம்பி மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஃபேஷியல் கிளாஸ்ல கொடுத்துருப்பேன். அந்த கம்பி மாதிரி இருக்கக்கூடிய black head white head remove பண்ணக்கூடியது தான் அந்த கம்பி. அந்த கம்பியால நீங்க பிளாக் அண்ட் ஒயிட் ஹெட்ஸை நீங்க எடுக்கும்போது ஈஸியா வரும். அதுக்காக தான் ஸ்டீமிங் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆயில் ஸ்கின்னுக்கு, ஹோல்ஸ் உள்ளவங்களுக்கு இதுக்கெல்லாம் ஸ்டீமிங் கொடுங்க. நார்மல் ஸ்கின், சென்சிட்டிவ் ஸ்கின், அதாவது நார்மலாக இப்போ என்னோட ஸ்கின்ல வந்து போர்ஸே இருக்காது. என்னோட ஸ்கின் ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு, எனக்கு பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸுமே இல்லை. என்ன மாதிரி ஸ்கின்னுக்கு ஸ்டீமிங் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா தேவையே இல்லை. ஆனா இன்னைக்கு எல்லாருமே எல்லா ஸ்கின்னுக்குமே ஸ்டீமிங் கொடுக்கறது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. ஆனா என்ன மாதிரி ஸ்கின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டீமிங் கொடுத்து போர்ஸை ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அப்ப நீங்க எந்த ஸ்கின்னுக்கு கொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்கின்னுக்கு மட்டும் நல்லா ஸ்டீமிங் கொடுத்து பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸை நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. ரொம்ப ஹெவியா இருக்கு பிளாக் ஹெட்ஸ் அப்படின்னா ரெண்டு முறை கூட நீங்க ஸ்டீமிங் கொடுக்கலாம். அதாவது ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு திரும்பி ஒரு முறை கொடுத்து திரும்பி கூட எடுக்கலாம். எடுத்து முடிச்சிட்டீங்களா? ஸ்டீமிங்கோட மெத்தட் முடிஞ்சிருச்சு. இது வந்து போர்ஸ் வந்து நல்லா ஓப்பன் பண்ணிட்டு உள்ள இருக்க பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸை வெளியே எடுத்துரும். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த ஸ்டெப் ஸ்டீமிங்க்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டோனர். டோனர்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நிறைய டோனர்ஸ் வச்சிருப்பேன். Lemon toner, herbal toner, red wine toner, இது எல்லாமே நம்ம அழகி அரோமா காஸ்மெட்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய டோனர். நீங்க என்ன பண்ணா ஒரு நல்ல பெஸ்ட் டோனர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆல்கஹால் நல்லா இருக்கும். அந்த பெஸ்ட் டோனர் என்ன பண்ணும்னா ஸ்கின்ல ஸ்ப்ரே பண்ணோம்னா டோனருடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே போஸ்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்களா? அந்த ஓப்பன் பண்ணும்போது பண்ணிட்டு பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த டோனர் யூஸ் பண்றதுனால ஸ்கின் வந்து நல்ல ஒரு கூல் ஆகும், ஸ்கின்னை டைட் பண்ணும். கூல் ஆனாலே என்ன ஆகும்? ஸ்கின்னு ஸ்கின் வந்து கூலிங் பர்பஸ் இறங்குனாலே ஸ்கின் வந்து டைட் ஆகும் தான் அர்த்தம். அப்ப நீங்க ஏற்கனவே போஸ்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்கல்ல, அது எல்லாத்துக்குமே டோனர் அப்ளிகேஷன் கொடுத்து டைட் பண்றீங்க, லாக் பண்ண கிடையாது, டைட் பண்றீங்க. அதை தாண்டி இன்னொரு வேலையும் அது செய்யுது. என்னன்னா ஸ்கின்ல பாக்டீரியாலாம் இருக்கும். நீங்க பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எடுத்துட்டீங்கல்ல, எடுத்ததுக்கு அப்புறம் தொடச்சதுக்கு அப்புறம் கூடமே அங்கங்க என்ன இருக்கும், பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்ல இருந்து உள்ள இருந்து டெட் செல்ஸ் தானே வெளியே வருது. அப்ப அங்க பாக்டீரியா இருக்கும். அந்த பாக்டீரியாவையும் இதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால்ஸ், நம்ம இதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால்ஸ் என்ன பண்ணணும், ஸ்கின்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவையும் ரிமூவ் பண்ணிடும். அப்ப டூ இன் ஒன் பர்பஸா டோனர் உங்களுக்கு பயன்படுது. ஒன்று வந்து கிளீனிங் பர்பஸ், ஒன்று ஆக்டிவ் பர்பஸாகவும் இது உபயோகப்படுது. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த ஸ்டெப் டோனர் முடிஞ்ச உடனே ஜெல் அண்ட் சீரம் ரெண்டு. உங்களோட ப்ரொஃபஷனல் கிட்டில் ஜெல்லோ சீரமோ டோனரோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க எடுத்து யூஸ் பண்ணணும். ப்ரொஃபஷனல் கிட் இல்லை அப்படின்னா நீங்க தனியாவே டோனரோ அல்லது ஜெல்லோ, அதாவது டோனர் நீங்க தனியாக தான் வாங்கி வச்சிருக்கணும், இதுல இருக்காது. ஜெல்லை நம்ம தனியாவே வாங்கி வச்சிருக்கணும். இப்போ நம்மளோட இந்த கிட்டில் ஜெல் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஜெல் இருந்ததா நீங்க பாத்தீங்களா? First step, second step, தேர்ட் ஸ்டெப்ல மசாஜ் கிரீம் தான் இருக்கு, ஜெல் இல்ல. சரி, ஓகே, இந்த கிட்டில் ஜெல் இல்லை அப்படின்னா நான் செப்பரேட்டா வாங்கி வச்சிருக்கிற ஜெல்லில இருந்து யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் உங்களுடைய உங்களோட பார்லர்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த டோனர், இந்த மாதிரி ஜெல் ஜெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அரை அரை கிலோல நான் வச்சிருக்கேன். இது வந்து பப்பாயா ஜெல், இது வந்து சஃப்ரான் ஜெல், இதுல இல்லாம பியூர் ஜெல் இருக்கு, மின்ட் ஜெல்லு, ஆலிவேரா gel, இந்த மாதிரி நான் வச்சிருப்பேன். ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஜெல் வந்து sensitive skin, allergy skin, pimples உள்ள ஸ்கின்னுக்கெல்லாம் என்ன பண்ணுவேன், பப்பாயா ஜெல்லு யூஸ் பண்ணுவேன். இது என்னாகும், அந்த ஸ்கின்ல போயிட்டு நல்லா ஊடுருவிட்டு ஸ்கின் வந்து நல்லா இருக்கும். இந்த சஃப்ரான் ஜெல் எதுக்குன்னா ஸ்கின் எனக்கு க்ளோவா வேணும், ஒயிட்னிங்கா வேணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு நான் இந்த சஃப்ரான் ஜெல் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஃபேஷியல் கிட்லேயே ஜெல் வந்துடும். இப்போ எங்களோட கிட்டெல்லாம் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அழகிய அரோமா காஸ்மெட்டிக்லேயே எத்தனை ரெட் ஒயின் கிட் இருக்கு, ஃப்ரூட் கிட் இருக்கு, மிக்ஸ்டு ஃப்ரூட் இது, அது பப்பாயா ஃப்ரூட்டும் இருக்கு, கோல்டு ஃபேஷியல் இருக்கு, சார்கோல் இருக்கு, பாருங்க charcoal kit, saffron facial, pearl facial, இந்த மாதிரி எட்டு விதமான ஃபேஷியல் கிட்டு நம்ம கிட்டயே இருக்கு. இருந்தாலும் கஸ்டமருக்கு வந்து நாங்கள் எங்களோட கிட்ட மட்டுமே கொடுக்கறது கிடையாது. பாருங்க, இத்தனை பிராண்டை நீங்க பாத்துங்க, இத்தனை பிராண்டும் என்னோட ஷாப்ல இருக்கு. கஸ்டமர் என்ன ஃபேஷியல் கேட்கறாங்களோ அந்த ஃபேஷியல் கொடுக்கறதுக்காக, அதாவது ப்ரொஃபஷனல் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இப்படிதான் வச்சிருப்பாங்க. வீட்டிலேயே பண்றவங்க ஏதாவது ஒரு ரெண்டு கிட்டு மூணு கிட்டு வச்சிருந்தாலே போதும். இப்போ அதே மாதிரி கிளென்சிங் மில்க்கும் நான் கேஜில தான் நான் வச்சிருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஒரு கிட்ல வந்து கிளென்சிங் மில்க் நல்லாவே இருக்காது. ஒவ்வொரு ஃபேஷியல் கிட்ல இருக்கக்கூடிய கிளென்சிங் வந்து சாட்டிஸ்ஃபையா இருக்காது, நமக்கு நல்லா இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. கிளென்சிங் போட்ட உடனே நமக்கு அண்டர் ஐல இருக்கக்கூடிய பிளாக் மார்க், அதாவது பிளாக் மார்க்னா ஸ்கின்ல இருக்கிறது இல்ல, அவங்க ஏற்கனவே மை வச்சுட்டு அழைச்சிருப்பாங்க, அதெல்லாம் டார்க்கா இருக்கும். அதெல்லாம் ஒரே செட்டிங்ல ஐப்ரோஸ், லிப்ஸுக்கு மேல இருக்கக்கூடிய லைன்ஸ், இது எல்லாமே கிளியர் ஆகணும். கிளென்சிங் போட்டால் நல்லா கிளியர் ஆகணும். அப்படி கிளியர் ஆனதா அது நல்ல பெஸ்ட் கிளென்சிங். அப்படி கிளியர் ஆகலை அப்படின்னும் போது அது பெஸ்ட் கிளென்சிங்கா இருக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன், ஒவ்வொரு கிட்ட மற்றது எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ ஒவ்வொரு ஃபேஷியல் கிட்ல மற்றது எல்லாம் நல்லா இருக்கும், கிளென்சிங் நல்லா இருக்காது. அதனால நான் எனக்கு வந்து நம்ம அழகிய அரோமா காஸ்மெட்டிக்ல இருக்கக்கூடிய லாவெண்டர் கிளென்சிங் மில்க் இருக்கு இல்லையா, இதுல லெமனும் இருக்கு, லாவெண்டரும் இருக்கு. லாவெண்டர் வந்து என்னோட ஃபேவரேட், எல்லா ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணலாம். லெமன் வந்து ஆயில் ஸ்கின்னுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி இதை வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஃபேஷியல், இப்போ இந்த ஃபேஷியல் கிட்ட நான் எடுத்திருக்கேன். இந்த ஃபேஷியல் கிட்ட நான் கோல்டு ஃபேஷியல் கிட்ட தான் நான் இதை எடுத்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இதுல என்ன இருக்கும்னா cleansing, deep cleansing, gel, massage cream, pack, இது அஞ்சுமே இருக்கு இல்லையா? இப்போ இதுல அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா ஜெல்லு, நான் கோல்டு ஜெல்லு இதை எடுத்திருக்கேன். இதுல இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே நான் இதுல இருந்தே எடுத்துப்பேன். ஆனா எனக்கு கிளென்சிங் மில்க்ன்றது இதுலயுமே நல்லா இருக்கும். டக்குன்னு நாங்க என்ன பண்ணுவோம், ஒரு ஃபேஷியல் வந்த உடனே அவங்க ப்ளீச்சும் ஃபேஷியலும் சேர்த்து கேட்பாங்க. அப்ப நம்ம என்ன ஃபேஷியல் கிட்ட செலக்ட் பண்றதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த டைம் வந்து நமக்கு தெரியாது, அவங்க இன்னும் சூஸ் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க, ப்ளீச்சும் ஃபேஷியலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா ஃபர்ஸ்ட் கிளென்சிங் பண்ணிட்டு என்னோட லாவெண்டர் கிட்ல இருந்து கிளென்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ளீச் அப்ளை பண்ணிட்டு அப்புறம் தான் அவங்க என்ன ஃபேஷியல்னே சொல்லுவாங்க. அது மா- அது மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன ஃபேஷியல் வேணாலும் செலக்ட் பண்ணுங்க. கிளென்சிங் மில்க் ஒரு லிட்டர்லயோ அரை லிட்டர்லயோ நீங்க செப்பரேட்டா வாங்கி வச்சுக்கோங்க. கிளென்சிங் மில்க், டோனர், இது ரெண்டுமே நீங்க செப்பரேட்டா வாங்கி வச்சுக்கிறது நல்லது. கிளென்சிங் மில்க், டோனர், ஜெல், இது மூணுமே நீங்க செப்பரேட்டா வாங்கிக்கணும். அப்ப நம்ம ஃபேஷியல் கிட்ட என்ன பிராண்ட் வச்சிருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும், cleansing milk, toner, ஜெல், இது மூணுமே செப்பரேட்டா வாங்கி வச்சுக்கணும். நீங்க எந்த கிட் வேணாலும் யூஸ் பண்ணாலும் அதை நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, இதை நீங்க தெரிஞ்சிருக்கீங்க. ஆனா ப்ரொஃபஷனல் கிட்டில் எல்லாமே ப்ரொஃபஷனலாக தான் நீங்க எடுக்கணும். இந்த மாதிரி அதுக்கு பேர் சிக்னேச்சர் ஃபேஷியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிராண்டு மட்டுமா சிக்னேச்சர் ஃபேஷியல்னா கிடையாது. நான் சொன்னது சிக்னேச்சர் ஃபேஷியலுக்கான அர்த்தங்கள் என்ன, அதை நோட் பண்ணுங்க. சிக்னேச்சர் ஃபேஷியல்ன்றது cleansing, scrub, massage cream, gel அல்லது டோ டோனரும் அதுலேயே இருக்கும், ஜெல்லும் அதில் இருக்கும். அதே மாதிரி இது மாதிரி ஷேஷையில் இருக்கும், ஜெல்லும் இதுலேயே இருக்கும். லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் மசாஜ் கிரீம் அப்ளை பண்ணிட்டு பேக் அப்ளை பண்ணுறோம்ல, பேக் முடிச்சதுக்கு அப்புறம் சன்ஸ்கிரீன் லோஷனும் இந்த ஷாஷையிலே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எயிட் எயிட் ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பேர் சிக்னேச்சர் ஃபேஷியல் கிட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இப்போ நான் கிளென்சிங் மில்க் இதில் எடுத்துக்கிறேன், ஃபேஷியல் கிட்டு ஃபுல்லாக நான் இதில் எடுத்துக்கிறேன். இதில் டோனர் நான் வேற ஒரு பிராண்டில் எடுத்துக்கிறேன். அதாவது டோனர் வேற ஒரு பிராண்டு, ஜெல்லு ஒரு ஒரு பிராண்டு, பேக் வந்து இதில் இருக்க பேக் எனக்கு பிடிக்கல, அதனால நான் வேற பேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் அதுக்கு பேர் சிக்னேச்சர் ஃபேஷியல் கிடையாது. அதுக்கு பேர் ஒரு ஃபுல் ஃபேஷியல் நீங்கள் பண்ணுறீங்க. சிக்னேச்சர் ஃபேஷியல்ன்றது இது மட்டும்தான். சிக்னேச்சர் ஃபேஷியல்னா என்ன அப்படின்றத அழகாக நோட் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? கிளென்ஸ் எத்தனை நிமிஷம், டீப் கிளென்சிங் எத்தனை நிமிஷம், மசாஜ் கிரீம் எத்தனை நிமிஷம். மசாஜ் கிரீம் அப்படின்றது குறைந்தபட்சம் இருபது நிமிஷம் நீங்க மசாஜ் கிரீம் பண்ணணும், மசாஜ் பண்ணணும். அது மசாஜ்ல என்னென்ன ஸ்டெப்ஸ் வரும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். மசாஜ் ஏன் நம்ம இருபது நிமிஷம் பண்றோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அது எப்படி பண்ணணுன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ மசாஜ் கிரீம் எடுத்துட்டீங்க, மசாஜ் கிரீம் இருபது நிமிஷம் நம்ம பண்ணணும். அப்படி மசாஜ் இருபது நிமிஷம் பண்ணும்போது நம்ம மேல் நோக்கி தான் மசாஜ் கொடுக்கணும். எப்படி ஏற்கனவே டீப் கிளென்சிங் நான் சொல்லியிருப்பேன், இப்படி கீழ் நோக்கி மசாஜ் கொடுங்க அப்படின்னு. ஏன் அதுல இருக்க குட்டி குட்டி ஹோல்ஸ்ல வந்து நம்ம இப்படி மேல் நோக்கி மசாஜ் பண்ணும்போது ஸ்க்ரப் வந்து ஹோல்ஸ்குள்ளாரையோ அந்த ஸ்கின்னை இரிட்டேட்டிங் பண்றதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். இப்போ என்னோட ஸ்கின்னுக்கு நீங்க மேல் நோக்கி பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை, கீழ் நோக்கி பண்ணாலும் ப்ராப்ளம் கிடையாது. காரணம் என்னன்னா எனக்கு குட்டி குட்டி ஹோல்ஸ் கூட கிடையாது. அதனால இப்போ இதுவே ஆயில் ஸ்கின், ஹோல்ஸ் இருக்க ஸ்கின்னுக்குலாம் என்ன பண்றோம், கீழ் நோக்கி தான் பண்றோம். எது ஸ்க்ரப். மசாஜ் கிரீமை கண்டிப்பா எல்லா ஸ்கின்னுக்குமே மேல் நோக்கி இப்படிதான் நீங்க மசாஜ் கொடுக்கணும். டப்பிங் கொடுக்கும்போது இப்படிதான் நீங்க கொடுக்கணும். ஆஹ் இங்க சின்ல இருந்து இயர் வரைக்கும் நீங்க இப்படிதான் மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி அண்டர் ஐக்கு கொடுக்கும்போதும் இப்படிதான் நீங்க மசாஜ் கொடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இங்க மேல இருந்து கண்ணுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் மேல இருந்து இப்படி கீழ் நோக்கி நீங்க மசாஜ் கொடுக்கணும். மத்த எல்லா விஷயத்துக்கும் இங்க கீழ இருந்து இப்படி மேல் நோக்கி தான் நீங்க மசாஜ் கொடுக்கணும். இப்படி மசாஜ் கொடுக்கறதுனால உங்க ஸ்கின்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அதே மாதிரி மசில்ஸ் வந்து இந்த சைடு இங்க இருந்து இது வரைக்கும் இப்படி இருக்கும் மசில்ஸ், இங்க இருந்து இப்படி இருக்கும் மசில்ஸ், நெற்றி பகுதியில் இப்படி இருக்கும் மசில்ஸ், அந்த சதை பிடிப்பு, அந்த சதைகள் இருக்குல்ல அது வந்து அப்படி இருக்கும், சரிங்களா? அந்த சதையோட லைன்ஸ் போகுது பாத்தீங்களா, அதன்படியே நீங்க மசாஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதாவது ப்ராப்பரா கத்துக்கிட்டு நீங்க மசாஜ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குது. இதுவே ப்ராப்பரா கத்துக்காதவங்க கிட்ட நீங்க ஃபேஷியல் பண்ணும்போது ஏன் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா, இஷ்டத்துக்கு கைகளை வளைப்பாங்க, இஷ்டத்துக்கு போட்டு அடிப்பாங்க, இஷ்டத்துக்கு தட்டி மசாஜ் கொடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது அது வந்து என்ன ஆகும்னா ஸ்கின் ஃபுல்லா பல்ஜ் ஆயிட்டு உள்ளார ரத்த ஓட்டத்தை தூண்டாம ரத்த ஓட்டத்தை கெடுத்து விட்டுரும். அதனால ஸ்கின் வந்து டவுன் ஆகுது. இதுதான் விஷயம், சரிங்களா? அப்ப நீங்க கரெக்டா பண்ணுவீங்கன்னு நாங்க நம்புறோம். என்னோட சேனல்லே நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் மசாஜ் ஸ்டெப்புமே தனியா ஒரு வீடியோவாவே கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க.
அடுத்தது ஃபேஸ் பேக். ஃபேஸ் பேக் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் ஃபுல்லாக மசாஜ் கொடுத்துருக்கீங்களா, கிளென்ஸ் பண்ணியிருக்கீங்க, டீப் கிளென்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஹோல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் டோனர் அப்ளை பண்ணி டைட் பண்ணியிருக்கீங்க, மசாஜ் க்ரீம் கொடுத்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு அடுத்து தான் லாஸ்ட்டாக தான் ஃபேஸ் பேக்கோ மாஸ்கோ நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பேக்கா பேக்னா என்ன, மாஸ்க்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக் அப்படின்றது ஸ்கின்னை ட்ரை பண்ணி டைட் பண்ணும். ஸ்கின்னை ட்ரை பண்ணும்போது நல்லா டைட் பண்ணுது ஸ்கின்னை. அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக பேக் போடுறோம். ஏன்னா போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம்ல, அந்த எல்லாமே என்ன ஆகும்னா லாஸ்ட்டாக பேக் போட்டு ஹோல்ஸை லாக் பண்ணுறது வேலையில டைட் பண்ணுறது தான் பேக்கோடைய வேலை. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்படி நான் இரு என்னோட விரல்கள் இப்படி அகலமாக இருக்கு, இதை நான் இப்படி டைட் பண்ணுறேன், இப்படி டைட் பண்ணுறேன். இதுக்கு பேர் டைட்டிங். இப்படி பண்ணணும்னா இதுக்கு பேர் லாக். லாக் என்ன பண்றோம்னா ஸ்கின்னை லாக் பண்றது வந்து என்னன்னா மேக்கப்ல தான் லாக் பண்ண முடியும். ஸ்கின்னை ஃபுல்லா என்ன பண்ணுவோம், மூணு கோட்டிங் கொடுத்து லாக் பண்ணி வைப்போம். ஆனா ஃபேஷியல்ல அப்படி கிடையாது, ஸ்கின்னை டைட் தான் பண்ணுவோம். அப்ப ஸ்கின்னை டைட் பண்றதும் ஸ்கின்னை க்ளோவிங் ஆக்குறதும் ஸ்கின்னை வந்து பிளட் சர்க்குலேஷனை தூண்டி கொடுக்கறதும் நம்ம ஃபேஷியலோடைய வேலைகளா இருக்கு. சரிங்களா? ஓகே, எந்த ஃபேஷியலா இருந்தாலும் சன்ஸ்கிரீன் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பேக் போடும்போது ஸ்கின் வந்து ட்ரையா இருக்கும். நீங்க சன்ஸ்கிரீன் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஸ்கின்னை வந்து சாஃப்டா ஸ்மூத்தாகும், கொஞ்சம் ஈரப்பதத்தையும் கொடுக்கும். அந்த ஈரப்பதம் என்ன ஆகும்னா உங்க ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சுக்க உதவும். அதனாலதான் நீங்க நார்மலா ஒரு ப்ளீச் பண்ணாலோ கிளீன் அப் பண்ணாலோ ஒரு ஃபேஷியல் பண்ணாலோ நார்மலா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க பண்றீங்கன்னா கூட சரி சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணுங்க. அது அப்ளை பண்றதுனால ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியா உங்களால பாத்துக்க முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு சன்ஸ்கிரீன்னாலே பிடிக்காது, ஸ்கின் டல்லா காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பிரச்சனை இல்லை. அந்த நிமிஷம் ஸ்கின்னை டல்லா காமிச்சாலும் அதுக்கு அடுத்த அடுத்து ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவிங்காகவும் ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறதுக்கு சன்ஸ்கிரீன் உங்களுக்கு உத உபயோகமா இருக்கும். இப்போ ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ் நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் கிளென்ஸ் வந்து two to three minutes, scrub வந்து three to five minutes, massage cream twenty minutes, மசா அதாவது ஃபேஸ் பேக் ஃபேஸ் பேக் இருக்குல்ல அது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சன்ஸ்கிரீனோ அல்லது மாய்ஸ்சரைசரோ கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணணும். ப்ளீச் போட்டிங்க அப்படின்னா மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. சன்ஸ்கிரீனை ரெகுலராக யூஸ் பண்ண சொல்லி கொடுத்துருங்க. ஃபேஷியல் பண்ணிட்டீங்க அப்படின்னா சன்ஸ்கிரீனை கட்டாயமாக நீங்களே அப்ளை பண்ணிட்டு அனுப்பிடுங்க. இதான் விஷயம். இதுக்கு இடைப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரம் ஜெல் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒவ்வொரு கிட்டில் சீரம் இருக்கும். அந்த கிட்ட வந்து நீங்கள் பாருங்க, நீங்கள் வாங்கின கிட்டில் சீரம் ஜெல்லு இருக்கு அப்படின்னா மசாஜ் கிரீம் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது டோனர் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு three minutes to five minutes வந்து ஜெல் அப்ளிகேஷன் கொடுங்க. ஜெல் அப்ளிகேஷன் என்ன ஆகும்னா ஸ்கின்னை நல்லா பிரைட் ஆக்கும், க்ளோ பண்ணும். ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கூட அதுக்கான தீர்வா அந்த ஜெல் இருக்கும். அதனால ஜெல்லும் சீரமும் அந்த டைம்ல அப்ளை பண்ணிக்கோங்க. ஜெல் இருந்தா ஜெல்லு, சீரம் இருந்தா சீரம், ரெண்டுமே அந்த டைம்ல நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒருவேளை சீரமை என்ன பண்ணலாம், லாஸ்டா ஃபேஷியல் முடிச்சுட்டு கூட லாஸ்டா யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து ஃபேஷியல் முடிச்சுட்டு யூஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நீங்க அப்படி யூஸ் பண்ணுங்க. ஃபேஷியலுக்கு இடையிலே யூஸ் பண்றீங்கன்னா ஜெல்லோ சீரமோ அப்ளை பண்ணனா துடைக்காதீங்க. துடைக்காமலேயே என்ன பண்ணணும், மசாஜ் கிரீம் வச்சு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஜெல் சீரம்ல இருக்கக்கூடிய ஆக்டிவ்ஸ் இருக்கு இல்லையா, மசாஜ் கிரீமோடைய ஸ்கின்குள்ளார நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவிங்கா இருக்கும். சரிங்களா? மாதிரி ஃபேஸ் பேக் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ், சன்ஸ்கிரீன் லாஸ்டா போகும்போது. இவ்வளவுதான் ஃபேஷியலோடைய ஸ்டெப்ஸ். நீங்க எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க நான் நம்புறேன். நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குழுல கொடுங்க. ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையும் நம்மளோட இலவச அழகுக்கலை வகுப்புகள் போயிட்டு தான் இருக்கு. அடுத்து இந்த பேட்ச்ல சேர முடியல, அடுத்த பேட்ச்ல நீங்க சேர்ந்துக்கலாம். சரிங்களா? சேர்ந்துக்கோங்க. சான்றிதழையும் இலவசமா பெற்றுக்கோங்க.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் சான்றிதழ் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சான்றிதழ் அப்படின்றது வந்து ஒரு ஃபேஷியலோ ஐப்ரோவோ பண்ணாது. சான்றிதழ்ன்றது நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான். சரிங்களா? இப்போ நீங்க பார்த்த ஃபேஷியல்ஸ் வீடியோல நான் வந்து ஃபுல் தியரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த தியரியை அழகா நோட் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப் குழுவில் கொடுக்கறதோட மட்டும் இல்லாம இதை நீங்க ஒரு ப்ராக்டிக்கலா ஒரு கிளாஸ் ஆட்ட ஒரு ப்ராக்டிக்கலா யாருக்காவது செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸையும் நீங்க குழுவில் அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி ஃபேஸ் தெரியாம நீங்க கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களதெல்லாம் நீங்க குரூப்லயோ மற்றதுலயோ போடாதீங்க. ஏன்னா மீடியாவுக்குன்னு வெளியே வந்துச்சுன்னா வேற யாராவது அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால யாருடைய ஃபேஸையும் நீங்க போட விருப்பம் இல்லாத பட்சத்துல போட வேண்டாம் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். மேக்கப் போடுறீங்க, ஃபேஷியல் பண்றீங்க, ஹேர் கட் பண்றீங்க, இதெல்லாம் போட்டோஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குழுல அனுப்புறீங்க. அவங்களுடைய அனுமதி இல்லாம அனுப்பாதீங்க அப்படின்றது எங்களுடைய கருத்து. நானுமே எவ்வளவு வீடியோஸ் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஒரு கிளைண்டோட அனுமதி இல்லாம ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்க மாட்டேன். ஒருவேளை அந்த கிளைண்ட்டுக்கு அனுமதி எனக்கு வந்து என்னோட போடாதீங்கன்னு சொல்லி நம்ம போடவே கூடாது. இது வந்து அந்த கிளைண்டோடைய நம்பிக்கை. நம்ம கிட்ட வந்தா பாதுகாப்பா இருக்கும்னு நம்பிக்கையோட வராங்க. நம்ம கிட்ட வந்தா சேஃபா இருக்கும்ன்ற நம்பிக்கையோட வராங்க. அப்ப அவங்களுக்கு ஹைஜீனிக்கா நீங்க ஃபேஷியல் பண்ணணும். சரிங்களா? அப்ப ஃபேஷியல் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத முதல்ல எழுதுங்க. பவுல், பிரஷ். பவுல் வந்து சின்ன பவுலும் வேணும், பெரிய பவுலும் வேணும். ஒன்று வந்து தண்ணி வைக்கிறதுக்காக, அதாவது வாட்டர் ஃபில் பண்ணி வைக்கிறதுக்காக. இன்னொன்று வந்து க்ரீம்ஸ் அப்ளை பண்றதுக்காக. இப்பெல்லாம் க்ரீம்ல வந்து பாத்தீங்கன்னா அழகா கோழி முட்டை வைக்கிற மாதிரி ஒரு நாலு பார்ட்டு, ஆறு பார்ட்டு, எட்டு பார்ட்டுன்னு கிடைக்குது. அதை கூட நீங்க வாங்கிக்கலாம். Cleanse, scrub, massage cream, gel, serum எல்லாமே அதுல அழகா எடுத்து வச்சுட்டு நீங்க ஃபேஷியலா யூஸ் பண்ணலாம். அதுதான் ப்ரொஃபஷனல். சரிங்களா? ஹெட்பேண்ட் கட்டாயமா கஸ்டமருக்கு ஹெட்பேண்ட் அவசியம். நமக்கு ஏப்ரோன் முக்கியம், கஸ்டமருக்கு டவல் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு போற டவல்ல தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபேஸை ஒத்தி எடுப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப தேவையான பொருட்கள் லிஸ்ட்ல இதெல்லாம் எழுதுங்க எழுதுங்க. எழுதுறதோட மட்டும் இல்லாம இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா பாருங்க. இதெல்லாம் நீங்க செயல்படுத்துங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருந்ததான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ் என்ன வேணுன்றதையும் சொல்லுங்க.